தீமையை விட்டு விலகி நன்மை செய், சமாதானத்தை தேடி அதைத் தொடர்ந்துகொள். சங்கீதம் 34வது சங்கீதம் 14வது வசனம். தீமையை விட்டு விலகி நன்மை செய், சமாதானத்தை தேடி அதைத் தொடர்ந்துகொள். சங்கீதம் 34வது சங்கீதம் 14வது வசனம். தீமையை விட்டு விலகி நன்மை செய், சமாதானத்தை தேடி அதைத் தொடர்ந்துகொள். சங்கீதம் 34வது சங்கீதம் 14வது வசனம். தீமையை விட்டு விலகி நன்மை செய், சமாதானத்தை தேடி அதைத் தொடர்ந்துகொள். சங்கீதம் 34வது சங்கீதம் 14வது வசனம்.